அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்சு பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் ஃப்ரீ வெர்ஷன் ரெக்கார்டில் வந்து பண்ணுறதுனால. ஸோ இந்த வீடியோவில் பர்டிகுலராக எதை பற்றி பேச போகிறோம், எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா PG TRB exam. ஏன் நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் இந்த வருஷம் எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வைப்பாங்களா, இல்லை அடுத்த வருஷம் சார் எக்ஸாம் வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்குது. நிறைய பேரும் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதை பற்றி ஒரு கிளியரான ஒரு ஐடியா வந்து தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானில் 2024 ஜனவரி மந்த் வந்து ஒரு மிட் வீக்கில் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஜனவரி மந்தில் வந்த இந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் படி தான் வந்து ஒவ்வொரு எக்ஸாமும் அவங்க கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜனவரி 26ஆம் தேதி நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, நியூஸ் பேப்பர் பார்த்துருப்பீங்க, இல்லை சில யூடியூப் சேனல் வந்து பார்த்துருக்கலாம். அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து பணி வந்து அந்த போஸ்டிங் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணணும்னு சொல்லி கவர்மெண்ட்டிலிருந்து கவர்மெண்ட்டோட அரசாணை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது ஜனவரி 26ஆம் தேதி நடந்த ஒரு நியூஸு. ஸோ அதைப்படி பார்த்தா நமக்கு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ யூஜிடிஆர்பி எக்ஸாம் அவங்க வருகின்ற 4/2/2024 அடுத்த மாதம் வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறமா அவங்க வரக்கூடிய எக்ஸாம் எந்த எக்ஸாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் தான் கண்டிப்பாக. ஸோ இந்த செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணி ஆகணும். இது ஜனவரி மந்த்து நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஜனவரி மந்த்து நோட்டிஃபிகேஷன் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒவ்வொரு எக்ஸாமும் கம்ப்ளீட் பண்ண பின்னாடி தான் அந்த அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ செகண்டரி கிரேட் டீச்சருக்கு யாராவது படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு வந்து இருக்க வேண்டாம். நமக்கு வந்து டிஆர்பி போர்டுலேருந்து எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், அதுவும் சொல்லிடுறேன். ஸோ யூஜிடிஆர்பி முடித்த பின்னாடி டேரெக்டாக அவங்க எதுக்கு வர போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா செகண்டரி கிரேட் டீச்சருக்கு தான் வர போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் செகண்டரி கிரேட் டீச்சர் படிக்கிறவங்க கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து டிஆர்பிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி நல்லா தெளிவாக இருங்க. எப்போ வேணாலும் டிஆர்பிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வரலாம். நான் நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக வந்து அதுதான் கேட்குறீங்க, செகண்டரி கிரேட் டீச்சர் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருமா சார் அப்படின்னு கேட்குறீங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி நீங்கள் கேரே பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் செகண்டரி கிரேட் டீச்சருக்கு தான் படிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான எஃபர்ட் வந்து நல்லா பண்ணுங்க. ஸோ அடுத்த எக்ஸாம் வந்து டிஆர்பி போர்டில் வந்து கண்டிப்பாக வந்து secondary grade teacher exam conduct பண்ண பின்னாடி தான் ஒவ்வொன்று ஒன் பை ஒன்னாக வர போகிறாங்க. ஸோ அடுத்தது என்ன எக்ஸாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் டிஆர்பி. உங்களுக்கு நல்லாவே தெரியும், இது 4000 வேக்கன்சி. ஸோ இந்த 4000 வேக்கன்சி இதுக்கு வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கக்கூடியவங்க கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா சார் உங்களுக்கு இப்போ ஒரு டவுட் ஒன்று வரலாம். சார் நான் வந்து நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் கிளியர் பண்ணலை சார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து பிஹெச்டியும் பண்ணாமல் இருக்கிறேன், இல்லை தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் இன்ன வரைக்கும் கண்டக்ட் பண்ணலை சார், ஸோ எப்படி சார் நான் வந்து இந்த காலேஜ் டிஆர்பி வந்து எழுத முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க இது கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதாவது வருகின்ற காலகட்டங்கள் உங்களுக்கு அடுத்த மாதம் மார்ச் இல்லைன்னா பிப்ரவரி மந்த்து எண்டு இல்லைனா மார்ச் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு என்ன ஆகும் கண்டிப்பாக கேட்டிங்கன்னா இந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டிப்பாக கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த Tamil Nadu state eligibility test conduct பண்ண பின்னாடி தான் உங்களுக்கு மேபி வந்து இந்த காலேஜ் டிஆர்பி வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றமே வந்து சொல்லியிருக்கு, இது வரைக்கும் வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 6 ஆண்டுகளாக 5 ஆண்டுகளாக வந்து நீங்கள் ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணலை. ஸோ நீ ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண பின்னாடி நீங்கள் இந்த காலேஜுக்கு உண்டான டிஆர்பி எக்ஸாம் வந்து வைங்கன்னு சொல்லி லாஸ்ட் இயரே அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து திடீர்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண பின்னாடி தான் உங்களுக்கு இந்த காலேஜ் டிஆர்பி வரும். ஸோ பிஜிடிஆர்பிக்கும் இந்த காலேஜ் டிஆர்பிக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிஜிடிஆர்பியில் என்ன சிலபஸ் படிக்க போகிறீங்களோ அதே சிலபஸ் தான் இங்கேயும் படிக்க போகிறீங்க. ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா சில சிலபஸ் வந்து நம்ம படிக்க போகிறோம், சில டாபிக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா படிக்க போகிறோம். ஸோ இது வந்து இந்த சிலபஸ் எப்படி பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது இல்லையா, அந்த சிலபஸ் வந்து பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து இந்த சிலபஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ பிஜிடிஆர்பி மட்டும் நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்க வேண்டாம், அதுக்காக சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சிலபஸே தான் அதே சேம் கண்டென்ட் தான் இந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் வரப்போகுது. எக்ஸ்ட்ரா சில டாபிக்ஸ் வந்து வரும், அதுவும் நீங்கள் படிச்சுக்கிங்க. ஏன்னா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நீங்கள் தவற விட வேண்டாம், அதுக்காக சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வருகின்ற காலகட்டங்களில் இந்த டிஆர்பி காலேஜ் டிஆர்பி வந்து கண்டிப்பாக வைப்பாங்க. அதில் 4000 போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த எக்ஸாம் இதுதான் கொண்டு வருவாங்க. சப்போஸ் அடுத்த எக்ஸாம் இது வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த தேர்ட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, Tamil Nadu teacher eligibility test compulsory இந்த எக்ஸாம் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணிவிட்டு அப்புறமா தான் உங்களுக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கே வருவாங்க. சார் எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணணும். இது கண்டக்ட் பண்ணுறதுக்கு உண்டான நிதி வந்து யார் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மத்திய கவர்மெண்ட்டு தான் கொடுக்கும். மாநில கவர்மெண்ட்டுக்கு அவங்க வந்து எக்ஸாம் மட்டும் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து மத்திய கவர்மெண்ட்டு தான் கொடுக்கும். ஸோ அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த நிதி வந்து வாங்குறதுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருவேளை செகண்டரி கிரேட் டீச்சர் முடிஞ்சிருக்கு, இந்த காலேஜ் டிஆர்பி வந்து வைக்கிறதுக்கு லேட் ஆகுதுன்னா அதுக்கப்புறமா நமக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த பேப்பர் 1 பேப்பர் 2க்கு உண்டான எக்ஸாமுக்கு தான் வருவாங்க. ஸோ இதுலேயும் நமக்கு வந்து என்னான்னு கேட்டிங்கன்னா, இது pg trb syllabus கிடையாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நிறையா இதில் படிக்க வேண்டியது இருக்குது. இதுவும் ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணி ஆகணும். சப்போஸ் நீங்கள் பேப்பர் 1 பேப்பர் 2வில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 2025, நல்லா ஞாபகம் வச்சுங்க, மறுபடியும் நான் சொல்கிறேன், 2025க்குள்ளே இன்னொரு யூஜிடிஆர்பி எக்ஸாமும் வரும். அதேமாதிரி இன்னொரு செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமும் வரும். ஸோ மறக்காமல் நீங்கள் சப்போஸ் நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு தான் படிக்கிறீங்க அப்படின்னா டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த பேப்பர் 1க்குனாச்சும் பேப்பர் 1 பேப்பர் 2க்குனாச்சும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுடைய விருப்பம். இல்லை சார் நான் மேஜரே படிக்கிறேன் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு சொன்னோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயும் நமக்கு 4000 போஸ்டிங் வேக்கன்சி இருக்குது. சப்போஸ் நீங்கள் எம்எஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு வேளை இந்த நெட்டு கிளியர் பண்ணியிருக்கிறீங்க, இல்லை தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கிளியர் பண்ணியிருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த pg trb syllabus சேமாக தான் நமக்கு வந்து இங்கே வரும். ஸோ அதுக்காக சொல்ல வரேன். ஸோ அடுத்த எக்ஸாம் உங்களுக்கு தெரியும், பேப்பர் 1 பேப்பர் 2 கம்ப்ளீட் பண்ணி தான் நமக்கு பிஜிடிஆர்பி வரப்போகிறாங்க. ஸோ இந்த எக்ஸாம்லாம் கம்ப்ளீட் பண்ண பின்னாடி தான் நமக்கு வந்து என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் வரும். ஸோ அவங்க நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்கிறது வந்து மே மாதம் கொடுத்துருக்குறாங்க. நானும் விசாரிச்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இயர் 2க்குள்ளே தான் வந்து எக்ஸாம் இருக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ இந்த இயர் 2ல் எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவும் அதுக்கும் தெளிவான விடை வந்து கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா டிஆர்பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்பாதீங்க, எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அது வந்து உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். ஸோ pg trb எக்ஸாமுக்கு தான் படிக்கிறீங்க, உங்கள் மைண்ட் செட் ஃபுல்லாகவே நான் pg trb exam கண்டிப்பாக படிக்கணும் சார், கண்டிப்பாக படிச்சுட்டு நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க நீங்கள் வந்து எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நீங்கள் எதுவுமே கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. ஆனால் நம்மளுடைய டார்கெட்டு போஸ்ட் கிராஜுவேட் டீச்சராக நம்ம வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணணும் தான் டார்கெட்டுன்னா நீங்கள் அதுக்கு மட்டுமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே வருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நோட்டிஃபிகேஷன் வரலாம். ஆனால் இந்த இயர் 2க்குள்ளே தான் உங்களுக்கு எக்ஸாம் வந்து வரும். 2025 உங்களுக்கு போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணிடுவாங்க மேக்ஸிமம். 2025 எப்போ போஸ்டிங் ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 2025 பிஃபோர் போர்டு எக்ஸாம் எல்லாம் பிஃபோர் வந்து ப்ராக்டிக்கல் டைமுக்கு முன்னாடி உங்களுக்கு போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. ஸோ போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு தான் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும், எக்ஸாம் வந்து எப்போ சார் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவுமே கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், மேஜர் பொறுத்த வரைக்கும் நிறையா கண்டென்ட் இருக்குது, நம்ம படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. ப்ளஸ் வந்து சைக்காலஜியும் படிக்கணும், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியே ஆகணும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து மேக்ஸிமம் நம்ம 20 மார்க் ஸ்கோர் பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய மேஜர் பேப்பரும் கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டீச்சருக்கு தான் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் முழுக்க முழுக்க வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணி படிங்க. ஏன்னா நிறையா கண்டென்ட் இருக்குது, ஒவ்வொரு மேஜரும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ டிஆர்பி பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் அப்போ வருது இப்போ வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாலும் நீங்கள் யாருமே அதை நம்பாதீங்க. அதேமாதிரி நமக்கு வந்து எக்ஸாம் எப்போ வேணால் வரலாம், அதுன்னு சொல்லிடுறேன். 2024 தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் 2025 வருமானு சில பேர் டவுட்லேயும் இருக்கிறீங்க. அதெல்லாம் போட்டு கன்ஃபியூஷன் பண்ணாதீங்க. நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து நல்லா பண்ணுங்க. அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ சொல்ல வந்தேன். சப்போஸ் உங்களுக்கு யாராவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் வழியாக வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய லிங்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவில் கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடைச்சிருக்கும். போஸ்ட் கிராஜுவேட் எக்ஸாம் படிக்கிறீங்க, தயவு செஞ்சு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. ஸோ மறந்துட வேண்டாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.